அரசு துறையில் சாதிக்கவிருக்கும் அனைவருக்கும் வணக்கம். நம்ம போன வீடியோவில் மூன்றாம் வகுப்பு தமிழுக்கான கொஸ்டின்ஸ் ஒரு டுவெண்ட்டி ஃபோர் கொஸ்டின்ஸ் வந்து பார்த்தோம். இப்போ அதுக்குரிய ஆன்சர்ஸ் பார்க்கலாம். இந்நேரம் வந்து அதுக்கான ஆன்சர்ஸ் எல்லாமே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். நீங்கள் நினைப்பீங்க என்ன இவ்வளோ ஜுஜுப்பியாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஃபஸ்ட்டு இப்போது அப்படி தான் இருக்கும். போக போக வந்து நமக்கு தெரியாத கொஸ்டின்ஸ் வந்து நிறைய இருக்கும், சரியா? அதனால் நீங்கள் வந்து எதையுமே ஸ்கிப் பண்ண வேண்டாம். இதுதானே ரொம்ப ஈஸியாக தானே இருக்குது, இதெல்லாமா கேட்க போகிறாங்க அப்படின்னு சொல்லி நம்ம நினச்சிருப்போம். இதெல்லாமா கேட்க போகிறாங்க அப்படின்னு நினச்சிட்டு தான் கேட்பாங்க. ஆனால் ரொம் இதை கண்டிப்பாக கேட்பாங்க, இது வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் அப்படின்னு நம்ம நினச்சி சில விஷயங்களை வந்து படிச்சிட்ருப்போம். நமக்கு இம்பார்ட்டண்ட் அப்படின்னு தெரிஞ்சது கொஸ்டின் எடுக்கிறவங்களுக்கு தெரியாமலாம் இருக்கும். அப்போ அவங்க மைண்ட் செட் எப்படி இருக்கும் அப்படின்னா, இதை இம்பார்ட்டன்ட் நினச்சி இவங்க படிச்சிருப்பாங்க அப்படின்னு நினச்சி தான் அவங்க கொஸ்டின் எடுப்பாங்க. ஏன்னா அவங்களுக்கு தேவை வந்து நம்மளை சுத்த விட்டு பார்க்கணும் அப்படின்றது தான். நானுமே முன்னாடி வந்து என்ன பண்ணுவேன்னா, ரொம்ப வந்து இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்ஸ் மட்டும்தான் வந்து படிச்சுட்டு இருந்தேன். ஒன் அண்ட் ஆஃப் இயர்ஸ் வந்து அந்த மாதிரி தான் வந்து கொஸ்டின்ஸ் எடுத்து படிப்பேன். அதுக்கப்புறம் தான் தெரிஞ்சது இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்ஸ் வந்து அவ்வளோவா கேட்க மாட்டாங்க, ரொம்ப ரேர் தான். அதுக்காக எல்லாமே கேட்க மாட்டாங்கன்னு சொல்ல மாட்டேன், கேட்கவும் செய்வாங்க. அதுக்காக நம்ம வந்து எல்லாத்தையும் படிக்காமே விட முடியாதுல்ல. மற்ற எதெல்லாம் நம்ம படிக்காமல் விட்டுருக்கோமோ அதுலேருந்து இடையிலேருந்து கேட்பாங்க. அதனால தான் நான் லைன் பை லைனாக வந்து எடுத்திருக்கேன். இப்படி எடுத்து படித்ததுனால தான் வந்து எனக்கு வந்து நம்ம இந்த இடத்துல படித்தோம், இந்த கொஸ்டின்ஸ் இந்த இடத்துல கேட்டிருக்காங்க அப்படின்னு என்னால் பாஸ் பண்ண முடிஞ்சது. ஆக்சுவலி என்ன அப்படின்னா, எங்கள் கூட சேர்ந்து நாங்கள் ஒரு எயிட் மெம்பர்ஸ் படித்தோம். குரூப்பாக தான் வந்து படித்தோம். அதில் வந்து எல்லாருமே கொஸ்டின்ஸ் எடுப்போம், எல்லோரும் எடுத்து ஷேர் பண்ணிக்குவோம். அதில் வந்து நான் வந்து கொஷின் எடுக்கிறது வந்து கொஷின் எடுக்கணும் வேறு யாராலையும் அந்த கொஷின்ஸ் வேறு அதுலேருந்து எடுக்கவே முடியாது, அந்தளவுக்கு தான் இருக்கும். இப்போ அந்த செட்லேருந்து என் கூட படித்தவங்க வந்து என்னோடய ஆறு பேர் வந்து எக்ஸாமில் பாஸ் பண்ணி போயிட்டாங்க, பாஸ் பண்ணிட்டாங்க. என்ன அப்படின்னா அவங்க வந்து அடிக்கடி சொல்லுவாங்க, இந்த மாதிரி நீ வந்து கொஷின் எடுத்து போட்ட அப்படின்னா நிறைய பேருக்கு வந்து அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும், நமக்கு மட்டும் யூஸ்ஃபுல்லாக இருக்காமல் நிறைய பேர் நம்மளால் வந்து பயனடைஞ்சாங்கன்னா ரொம்ப நல்லது தானே அப்படின்னு சொல்லிட்டு அடிக்கடி சொல்லுவாங்க. மணி அப்படின்றது வந்து அது வந்து செகண்ட்ரி தான். ஆக்சுவலி இதை சொல்லணும் அப்படின்றது, இதை வந்து ஓப்பன் பண்ணணும் அப்படின்ற ஐடியா வந்து எதுக்கு எனக்கு இப்படி இருந்துச்சுன்னா, மக்கள் வட்டத்தை கொஞ்சம் பெருக்கிக்கலாம், நம் நம்மளை சுற்றியும் நிறைய பேர் தெரிவாங்க. இந்த உங் நீங்கள் சொல்லி கொடுத்தீங்க, இது வந்து தெரிஞ்சிருக்கு எனக்கு, வந்து இதால் வந்து எனக்கு கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னு சொல்லி என் ஃப்ரெண்ட்ஸ் கால் பண்ணி சொல்லும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். அந்த மாதிரி நம்ம நிறைய பேர் அந்த மாதிரி சொன்னாங்கன்னா நமக்கும் ஹாப்பியாக இருக்கும் அப்படின்ற ஒரு மைண்ட் செட்டில் தான் வந்து இதை நான் தொடங்குறேன். இல்லை மற்ற ஒரு மோட்டிவில் இருந்துச்சுன்னா வந்து நல்லா கேமரா யூஸ் பண்ணி ப்ளஸ் மைக்கு அது இதுன்னு வச்சு யூஸ் பண்ணலாம். பாருங்கள், இது ப படிக்க முடியுமா என்னன்னு பாருங்கள், என்னால் முடிஞ்சது. சரி வாங்க, ரொம்ப பேச வேணாம். இன்றைக்கி வந்து ஆன்சர்ஸ் பார்க்கலாம், சரியா?
இப்போ பென்சில் இதன் தமிழ் பெயர் இந்நேரம் பார்த்துருப்பீங்க, கரிக்கோல். ரெண்டு ஷார்ப்னர் துருவி, ஐஸ்கிரீம் பனிக்கூழ், வாட்டர் பாட்டில் தண்ணீர் புட்டி, ஜாம் பழக்கூழ், கிரையான்ஸ் வரைமெழுகு. தமிழக மலைகளின் இளவரசி வந்து கொடைக்கானல், மலைகளின் அரசி ஊட்டி, சாக்ஸ் காலுறை. பத்து பாருங்க, டை கழுத்துப்பட்டை. பதினொன்று பீரோ பேழை அல்லது நிலைப்பேழை. பனிரெண்டு சோப் வழலை கட்டி. பனிரெண்டு எஸ்கலேட்டர் நகரும் படிக்கட்டு, லிஃப்ட் பழுதூக்கி, ஸ்ட்ரா உறிஞ்சு குழாய், பீட்ரூட் செங்கிழங்கு, மைக் ஒலிவாங்கி, ஃபோட்டோ ஒளிப்படம், பெல்ட் இடுப்பு பட்டை, ஆட்டோ தானியங்கி, நித்திலம். அந்த பொருள் கூறுகள்லாம் படிச்சுக்கோங்க. நித்திலம் என்பதன் பொருள் அப்படின்னா முத்து. கண்களை எல்லா திசையிலும் திருப்புவது வந்து ஆந்தை. இருபத்தி மூணு இனியவை நாற்பது இதன் ஆசிரியர் பூதஞ்சேத்தனார். அதுக்கப்புறம் நூலக தினம் ஆகஸ்ட்டு பன்னிரெண்டு. ஓகேவா? இப்போது இதுக்கான ஆன்சர்ஸ் வந்து ஒன்ஸ் பார்த்துக்கோங்க. கொஸ்டின் படிக்காதவங்க படிச்சுட்டு அதுக்கப்புறம் ஆன்சர் பாருங்கள். நீங்கள் எந்த மாதிரி படிக்கிறீங்க அப்படின்னு தெரியலை. ஒருவேளை நீங்களும் இந்த மாதிரி எழுதி வச்சு படிக்கிறதா இருந்தாலும் ஓகே. இல்லை அப்படின்னா இதுவே வந்து போதுமானதான், எல்லாமே இதில் கவர் ஆயிரும். சரியா? அடுத்து நம்ம கண்டினியூவாக கொஸ்டின்ஸ் பார்க்க ஆரம்பிக்கலாம். வாங்க அடுத்து இருபத்தி அஞ்சாவது கொஸ்டின் பார்க்க போயிடலாம். படிப்பு தான் ஒருவன் உயர வழி என்றவர். இருபத்தி ஆறு குழந்தை தொழிலாளர் ஒழிப்பு தினம், உலக கதை சொல்லல் நாள், ஒகேனக்கல் என்பதன் பொருள், காவேரி உருவாவது எந்த மலை, இமெயில் அப்படின்றதோட தமிழ் தமிழ் பொருள் என்னது. பனிரெண்டு நல்வழி எத்தனை வெண்பாக்களை கொண்டது. பனிரெண்டு லிங்குவா என்பது எந்த மொழிச்சொல். அடுத்து தொலைக்காட்சியை கண்டுபிடித்தவர் யார். பனைமரம் டேஸ் உறுப்புகளை கொண்டது. அடுத்து பாருங்க, பால் என்றால் என்ன பொருள். தையலர் இதுவும் முக்கியம்தான். தையலர் பொருள் கூறுக. அப்புறம் கரிகாலனின் இயற்பெயர் என்ன. அடுத்து பாருங்க, மீன்களோட வகைகள் எத்தனை. அடுத்து இதில் மிகச்சிறிய மீன் வகை எது.
அடுத்து காவேரி வந்து என்னவாக பிரிகிறது? அடுத்து பாருங்கள், ட்விட்டர் அதோட தமிழ் பெயர். தமிழ்நாட்டின் உயர்ந்த சிகரம் எது? நாற்பத்தி மூணு, தகவல் தொழில்நுட்ப பூங்கா எந்த சாலையில் உள்ளது? அடுத்து நவை என்பதன் பொருள், விடுகதையின் வடிவங்கள். இப்போது இதில் நாற்பத்தஞ்சு கொஸ்டின் பார்த்துருக்கோமா? இதை நல்லா படிச்சுக்கோங்க. பார்த்துட்டு இதுக்கு ஆன்சர் உங்களால் பண்ண முடியுதான்னு பாருங்கள். சரியா? இல்லை அப்படின்னா ஆன்சர்ஸ் வந்து நான் போடும்போது படிச்சுக்கோங்க. நீங்கள் சப்போஸ் பக்கத்தில் தான் எழுதி வச்சு படிப்பீங்க அப்படின்னாலும் ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை, எழுதி வச்சு படிச்சுக்கோங்க. சரியா? இதில் வந்து நீங்கள் ஸ்கூல் புக்ஸ் படிச்சிருந்தீங்க அப்படின்னா தெரியும். சப்போஸ் வந்து நான் எடுத்த கொஷினில் வந்து எடுக்க முடியாத கொஷின்ஸ் ஏதாவது இருந்துச்சு அப்படின்னா உங்களால் முடிஞ்சது இல்லை இது நீங்கள் மிஸ் பண்ணியிருக்கீங்க அப்படின்னு சொல்லி நீங்கள் வந்து எடுத்து எனக்கு கமெண்டில் போட்டாலும் ஓகே தான். வேறு ஏதாவது நான் மாற்றிக்கணுமா இல்லை என்ன எப்படின்றத நீங்கள் வீடியோ பார்த்ததுக்கப்புறம் கமெண்டில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். சரியா? நான் இப்போ தான் ஆரம்பிச்சிருக்கேன், அதனால் ஏதாவது ப்ளஸ்ஸு மைனஸ் அந்த மாதிரி இருந்தால் கூட சொல்லுங்கள், நான் மாற்றிக்கிறேன். ஓகேவா? ஓகே, நன்றி.